SUPPORT T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது ஏழாம் வகுப்பு தமிழ்ல பிரித்தெழுதுக முழுவதுமே பார்க்க போறோம். ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்துக்கு சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கில் சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா பிரித்தெழுதுக எப்படி எழுதணும், சேர்த்தெழுதுக எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருந்தோம். அந்த வீடியோடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்க்காதவங்க அதை பாருங்க. இதை மட்டும் பார்த்தாவே போதும், ஃபுல்லாகவே பிரித்தெழுதுக ப்ளஸ் சேர்த்தெழுதுக ரெண்டுமே கவர் ஆகிடும். இல்லை பிரித்தெழுதுக அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இல்லை கேள்வி ஆன்சராக குறள் ப்ளஸ் ஆகும் அப்படிங்கிறது பிரித்தெழுதுக, குறள் ஆகும் அப்படிங்கிறது சேர்த்து எழுதுக, இப்படிதான் வரும். இதை எப்படி நம்ம பிரிக்கணுங்கிறதையும் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருக்கோம். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எங்கள் தமிழ் நாமக்கல் கவிஞர்து. அதுல வந்து குறளாகும் எப்படி பிரிப்போம்? குறள் கூட்டல் ஆகும். வானொலி, வான் கூட்டல் ஒலி. ஒன்றல்ல இரண்டல்ல, இதுல ஒன்றல்ல அப்படிங்கிறது ஒன்று கூட்டல் அல்ல, இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. செங்கனி, செம்மை கூட்டல் கனி. பெருஞ்செல்வம், பெருமை கூட்டல் செல்வம். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும், தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை இல்லாத, ஒப்புமை கூட்டல் இல்லாத. இங்க பிளஸ் போட்டிருக்கிறது எல்லாமே நம்ம பிரிச்சு எழுதுறோம். இதுக்கு கொஸ்டினா வர்றதா நம்ம சேர்த்து எழுதுறது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. காடு கவிஞர் சுரதாவது, காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும், கிழங்கு கூட்டல் எடுக்கும். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், கவிஞர் ராஜ மார்த்தாண்டந்து. பெயரறியா, பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு, நேற்று கூட்டல் இரவு. தானிருந்து, தான் கூட்டல் இருந்து. கருநீலம், கருமை கூட்டல் நீலம். பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா. நிலவொளி, நிலவு கூட்டல் ஒளி. மதிலோடை, மதில் கூட்டல் ஓடை. இது நம்ம ஃபுல்லாவே கவர் பண்ணியிருக்கோம், இதை மட்டும் பார்த்தாவே போதும். பழந்தின்னி, பழம் கூட்டல் தின்னி. நேற்றிரவு, நேற்று கூட்டல் இரவு. மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை. அடுத்து விலங்குகள் உலகம். காட்டாறு, காடு கூட்டல் ஆறு.
அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி. நேரமாகி, நேரம் கூட்டல் ஆகி. வேட்டையாடிய, வேட்டை கூட்டல் ஆடிய. நினைவாற்றல், நினைவு கூட்டல் ஆற்றல். பண்புள்ள, பண்பு கூட்டல் உள்ள. அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி. நால்வகை குறுக்கங்கள். குறுக்கங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு வந்து இலக்கண பகுதியில் வருது. வாழைக்காய், வாழை கூட்டல் காய். வாழைப்பழம், வாழை கூட்டல் பழம். குருவிக்கூடு, குருவி கூட்டல் கூடு. குருவி கூட்டம், குருவி கூட்டல் கூட்டம். விளையாட்டு திடல், விளையாட்டு கூட்டல் திடல். விளையாட்டு போட்டி, விளையாட்டு கூட்டல் போட்டி. தயிர்ச்சோறு, தயிர் கூட்டல் சோறு. கொய்யாக்காய், கொய்யா கூட்டல் காய். கொய்யா பழம், கொய்யா கூட்டல் பழம். அவரைக்காய், அவரை கூட்டல் காய். பாட்டு போட்டி, பாட்டு கூட்டல் போட்டி. பறவை கூடு, பறவை கூட்டல் கூடு. பறவை கூட்டம், பறவை கூட்டல் கூட்டம். திருக்குறள்ல பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதெனில், யாது கூட்டல் எனில். தன் நெஞ்சு, தன் கூட்டல் நெஞ்சு. தீதுண்டோ, தீது கூட்டல் உண்டோ. பொறாமை இல்லா, இது இல்லாதன்னு வராது, தப்பா போட்டிருக்கேன். பொறாமை கூட்டல் இல்லா, தா வராது. தீதுண்டோ, தீது கூட்டல் உண்டோ. அருட்செல்வம், அருள் கூட்டல் செல்வம். யாதொன்றும், யாது கூட்டல் ஒன்றும். அடுத்து ஐம்பதாவது வலிமையுடையவர், வலிமை கூட்டல் உடையவர். பாஞ்சைவளம் கட்டபொம்மன். பூட்டுங்கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. வாசல் அலங்காரம், வாசல் கூட்டல் அலங்காரம். முனையுள்ள, முனை கூட்டல் உள்ள. வரந்தருவாளே, வரம் கூட்டல் தருவாளே. வாக்கருள், வாக்கு கூட்டல் அருள். வளர்ந்தேறும், வளர்ந்து கூட்டல் ஏறும். புலி தங்கிய குகை. யாண்டுளனோ, யாண்டு கூட்டல் உளனோ. கல்லலை, கல் கூட்டல் அலை. கலங்கரை விளக்கம்.
மரக்கலங்கள் மரம் கூட்டல் கலங்கள். பத்து பாட்டு பத்து கூட்டல் பாட்டு. முல்லை பாட்டு முல்லை கூட்டல் பாட்டு. அம்மாடத்தில் ஆ கூட்டல் மாடத்தில். தீச்சுடர் தீ கூட்டல் சுடர். கவின்மிகு கப்பல் பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். இன்றாகி இன்று கூட்டல் ஆகி. புலவுத்திரை புலவு கூட்டல் திரை. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல்.
அகநானூறும் வந்து அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அப்படின்னு வரும். புறநானூறும் பார்த்தீங்க அப்படின்னா புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறுன்னு தான் வரும். இந்த இடத்துல தப்பாக பிரிண்ட் ஆகிருக்கு, அதை நீங்கள் இது பண்ணிக்காதீங்க, இதுதான் கரெக்டு. அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அகநானூறு. புறநானூறு பார்த்தீங்கன்னா புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, இதுதான் சரியான விடை. ஓகேவா? அடுத்து இன்பத்தமிழ் கல்வி பாரதிதாசன். ஏடெடுத்தான் ஏடு கூட்டல் எடுத்தேன், ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். என்றுரைக்கும் என்று கூட்டல் உரைக்கும். எழுதென்று எழுது கூட்டல் என்று. என்றுரைக்கும் என்று கூட்டல் உரைக்கும். ஒரு சில வேர்டு திரும்ப வந்திருக்கும். பெண்கள் எல்லாம் பெண்கள் கூட்டல் எல்லாம். மேற்றிசை மேற்கு கூட்டல் திசை. வெற்பென்று வெற்பு கூட்டல் என்று. என்றுரைக்கும் என்று கூட்டல் உரைக்கும். அழியா செல்வம் நாலடியார். வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவன் ஒருவன் எவன் கூட்டல் ஒருவன். அடுத்து வாழ்விக்கும் கல்வி உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். இவை எல்லாம் இவை கூட்டல் எல்லாம். திருக்குறள். எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. இவ்விரண்டும் ஈ கூட்டல் இரண்டும். தொட்டனைத்து தொட்டு கூட்டல் அனைத்து. கற்றனைத்து கற்று கூட்டல் அனைத்து. இந்த இடத்தெல்லாம் ஒருவேளை உங்களுக்கு மூணு சுழி நான் கொடுத்துருந்தாங்கன்னா இங்கேயும் மூணு சுழி நான் தான் வரும். இங்க ரெட்டை சுழி கொடுத்தா இங்கேயும் ரெட்டை சுழி தான் வரும். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, கரை நன்னாற்றல் நல்ல கூட்டல் ஆற்றல். இங்க என்ன இரு வருதோ அந்த இரு தான் இங்கேயும் வரும். ராவம் ரகரம் எல்லாமே. இப்ப கரைந்துண்ணும் உண்ணும் எது வந்திருக்கு? மூணு சுழி தான் வந்திருக்கு, அதனால இதுதான் வரும். கரைந்து கூட்டல் உண்ணும். பண்பறிந்து பண்பு கூட்டல் அறிந்து. கற்றனை தூறும் கற்றனைத்து கூட்டல் ஊறும். கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. பேசும் ஓவியங்கள் ஓவியம். கோட்டோவியம் கோட்டு கூட்டல் ஓவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடுன்னு வரும். இது நெடில் வரும், குறில் வந்திருக்கு. செப்பு கூட்டல் ஏடு, எடுன்னு வராது. செப்பேடு இங்கே நெடில் இருக்கிறதுனால இங்கே ஏ தான் வரும். ஓகேவா? பிரிண்டிங் மிஸ்டேக் பார்த்துக்கோங்க. எழுத்தாணி எழுத்து கூட்டல் ஆணி. அடுத்து வன் கீரை பாத்தியும் குதிரையும். வன்கீரை வண்ணம் கூட்டல் கீரை. கட்டி அடித்தல் கட்டி கூட்டல் அடித்தல். ஒரு வேண்டுகோள் தேனரசந்து. வனப்பிள்ளை வனப்பு கூட்டல் இல்லை. வார்பெனில் வார்ப்பு கூட்டல் எனில். கலை உலகம் கலை கூட்டல் உலகம். ஈரமண் ஈரம் கூட்டல் மண். சித்திரமாக்கினால் சித்திரம் கூட்டல் ஆக்கினால். வலித்தெடுக்குமாறு வலித்து கூட்டல் எடுக்குமாறு. முகப்பொலிவு முகம் கூட்டல் பொலிவு. உயிர்ப்பிள்ளை உயிர்ப்பு கூட்டல் இல்லை. விருந்தோம்பல் பழமொழி நானூறு. நீருலையில் நீர் கூட்டல் உலையில். மாறியொன்று மாறி கூட்டல் ஒன்று. வரந்திருந்த வரந்து கூட்டல் இருந்த. தூ தூ கிடையாது, இது தாதா வரும். பிரிண்டிங் மிஸ்டேக் இது. ஒன்றாகு ஒன்று கூட்டல் ஆகு. முன்றிலோ முன்று கூட்டல் இலோ. மூன்றிலோ அப்படின்னா இந்த இடத்துல மூணு நெடில் வரும். இந்த இடத்துல மூணு நெடில் வரும். ஓகேங்களா? அடுத்து வயலும் வாழ்வும். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடையெல்லாம் ஓடை கூட்டல் எல்லாம். தாண்டி போயி தாண்டி கூட்டல் போயி. ஒன்னரை குழி ஒன்னரை கூட்டல் குழி. சீலை எல்லாம் சீலை கூட்டல் எல்லாம். நாத்தெல்லாம் நாத்து கூட்டல் எல்லாம். புதுமை விளக்கு. ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்புருகு இன்பு கூட்டல் உருகு. ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். ஞானத்தமிழ் ஞானம் கூட்டல் தமிழ். அறம் என்னும் கதிர். இன்சொல் இன்மை கூட்டல் சொல். அறக்கதிர் அறம் கூட்டல் கதிர். திருக்குறள். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. நாடல்ல நாடு கூட்டல் அல்ல. பிறப்பொக்கும் பிறப்பு கூட்டல் ஒக்கும். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. கண் இல்லது கண் கூட்டல் இல்லது. மழைப்பொழிவு கண்ணதாசந்து. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. இவை இல்லாது இவை கூட்டல் இல்லாது. கண்ணியமிகு தலைவர். முதுமொழி முதுமை கூட்டல் மொழி. எதிரொலித்தது எதிர்கூட்டல் ஒலித்தது. இதோட செவன்த்ல இருக்கிற சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக முடியுது.